மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியும் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான seeman அவர் பிறந்து வளர்ந்த மண்ணான சிவகங்கை பகுதியைச் சேர்ந்த dheenadhayalan நம்மோடு இணைந்திருக்கிறார். பேசலாம்.
தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை கச்சத்தீவோ காவிரி பிரச்சனையோ எதை என்றாலும் வைகோ அவர்கள் தான் அதிகமாக பேசுவார். இந்திய அரசினுடைய பாஸ்போர்ட் இல்லாமல் ஈழத்திற்கு போய் பிரபாகரனோடு பல நாட்கள் இருந்தார். கட்சியினுடைய கட்டளையை மீறி சட்டத்தை எரித்த ஒருவர் அவர் மட்டும்தான் வைகோ. நேற்று இன்று நாளை நான் என்றைக்கும் விடுதலை புலிகளை ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு வரி தான் சொன்னார். உடாவில பிடிச்சு போட்டாங்க.
இங்கே மதிமுகல இருந்து விலகின பிறகு நாம் தமிழர்ல நோக்கி போய் இணையறீங்க.
RSS சித்தாந்தங்களை தமிழ்நாட்டில் விதைக்க பார்க்கிறார். அதுதான் முக்கியமான காரணம். seeman ஒரு RSS கைக்கூலி என்றே பதிவு போட்டேன். பெரியார் மொழியில் சொன்னார், பூனைக்குட்டி வெளிவந்து விட்டதுங்கிற மாதிரி மெல்ல மெல்ல வெளியில வரட்டும், அப்ப நம்ம சொல்லிக்கிறோங்க இருந்ததுதான் வினையா போச்சு.
அரசியல் திணை நிகழ்ச்சியில இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிருக்கீங்க நீங்களும். காளியம்மாள் அவங்களுடைய விலகலுக்கான காரணம் என்ன? இந்த நீண்ட மௌனத்திற்கும் ஆன காரணம் என்ன? கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு மேலாக 2 வருடம்னே சொல்லலாம், ரொம்ப மௌனமாவே இருந்தாங்க அவங்க.
காளியம்மாள் விலகல் பற்றி பேசுவதற்கு முன்னால ஈழத்தின் நீண்ட நெடிய வரலாறை கொஞ்சம் திரும்பி பார்த்தால்தான் இதுல உள்ள சில உண்மைகளும் சில பொய்மைகளும் எப்படி இங்க வந்து எதிர்வினையாற்றிருக்கிறங்கிறத நம்ம புரிந்து கொள்ள முடியும்.
ம். ம்.
ஏன்னா ஒரு வரியில இதை சொல்லிட முடியாது. திருக்குறள் போலும் சொல்லலாம், ஆனால் கொஞ்சம் பொழிப்புரையும் சொன்னால் நல்லா இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். 1983களில் இது நடந்த வரலாறு. இலங்கையில் இனப்படுகொலை, ஜூலை கலவரம் என்று சொல்லுவார்கள். வெலிக்கடை சிறையிலே குட்டிமணி ஜெகன் தங்கதுரை கண்களை பிடுங்கி கொல்லப்பட்ட வரலாறுகளை நாம் பார்த்தோம். அன்றைக்கு தமிழ்நாடே தீப்பற்றி எரிந்தது. அன்றைய காலகட்டத்தில் என்னை போன்றவர்களுக்கு 19-20 வயது தான் இருக்கும். தமிழர்களுக்கென்று நேசக்கரம் நீட்ட வேண்டும் என்று அன்றைக்கு போராடிய கட்சிகள் இன்றைக்கு இருக்கிற எல்லா கட்சிகளுமே, பாரதிய ஜனதா ஒரு கட்சி கிடையாது, அதனால அதை பத்தி நம்ம பேச வேண்டியதில்லை. இன்றைக்கு இருக்கிற காங்கிரஸ் கட்சி கூட, கம்யூனிஸ்ட் கட்சிகள் கூட என்ன மாதிரி அணுகுமுறை அப்படிங்கிறதெல்லாம் வித்தியாசம் இருந்துச்சே ஒழிய குரல் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழகமே திரண்டது. எல்லா கட்சிகளும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், ரயில் மறியல், கல்லூரி பள்ளிக்கூடங்கள் விடுமுறை, மாணவர்கள் ஸ்ட்ரைக்குன்னு அதிமுக அன்றைக்கு ஆளுங்கட்சி.
ம்.
அன்றைய காலகட்டத்தில் தமிழர்களுடைய கறி கிடைக்கும். இந்த வார்த்தையை பார்த்தீங்களா? சிங்களம் எழுதி போட்டது, சொல்லுவதற்கே அச்சமாக இருக்கிறது. இங்கே தமிழர்களுடைய கறி கிடைக்கும். பாலியல் கொடுமைகள், தமிழர்கள் படுகொலைகள், கடைகள் சூறையாடல், வாழ்வாதாரம் இழந்து தமிழர்கள் நிற்கதியாக நிற்கிறார்கள். அரசு சிங்கள பேரினவாதம் இந்த ஒரு மிகப்பெரிய ஒடுக்குமுறையை, வன்முறையை கட்டவிழ்த்து விடுகிறது. அரசனுடைய துணையோடு நடக்கிறது. தமிழ்நாட்டில் அன்றைக்கு எனக்கு பசுமையாக நினைவிருக்கிறது. அன்றைக்கு ஒன்றாக இருந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக மாநாடு இந்த சந்தர்ப்பத்தில் நடக்கிற போது மாநாட்டிற்கு வீரியம் கூடிவிட்டது. ஈழப்பிரச்சனை மட்டுமே அன்றைக்கு மையமாக இருக்கிறது. கலைஞர் வருகிறார், மாநாடு நடக்கிறது. மாநாட்டில் பேசுகிற பேச்செல்லாம் வெடிகுண்டு வீச்சு தான். அன்றைக்கு வைகோ அவர்கள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர். அன்றைய மாநாட்டை கலைஞர் எப்படி மாற்றினார் என்றால், ஈழ விடுதலை ஆதரவு மாநாடு, இது திமுக மாநாடு அல்ல அப்படின்னு அறிவிச்சார். திமுக மாநாடு தான், ஈழ விடுதலை ஆதரவு மாநாடு என்று அறிவித்து அன்றையிலிருந்து, அதற்கு முன்னாலும் சில சம்பவங்கள் நடந்தது. இது 74 75லேருந்தே நடந்துட்டு இருக்கு. அது நம்ம ரொம்ப பின்னோடிக்கு பக்கம் வேண்டாம். அன்றைக்கு மாநிலங்களவையில் இது பற்றி பேச வேண்டும் என்றால் தமிழ்நாட்டினுடைய பிரச்சனை கச்சத்தீவோ காவிரி பிரச்சனையோ எதை என்றாலும் வைகோ அவர்கள் தான் அதிகமாக பேசுவார். அவருடைய குரல் தான் அன்றைக்கு தமிழக மக்களுக்கு தெரியும். அந்த அளவிற்கு பேசுவார். இந்திய வரைபடத்தில் தமிழகம் இருக்க வேண்டுமா வேண்டாமா அப்படின்னு கேட்பார். பதில் இருக்காது. ஆனால் ஒன்று இருந்தது. அன்றைக்கு என்ன இருந்தது என்றால், இந்திரா காந்தி அம்மையாரை விடுதலை புலிகளுக்கு பயிற்சி கொடுத்து தமிழ்நாட்டிலே பல்வேறு இடங்களை தேர்வு செய்து அங்கிருந்து பல்வேறு குழுக்கள் இங்கே பயிற்சி எடுத்துக்கொண்டு இலங்கையிலே போய் போராடுகிற ஒரு வாய்ப்பு இருந்தது. இதெல்லாம் நடந்தது. இந்த காலகட்டத்தில் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் இறந்து விட்டார். எம்ஜிஆருக்கு உடல்நலம் போய்விட்டது மருத்துவமனையில். அப்ப இருவரும் தலைவர்கள் அயலுறவு கொள்கையில் ராஜீவ்காந்தியினுடைய அணுகுமுறை மாறுகிறது. இதுதான் தமிழர்களுக்கு விதித்த விதி அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். இந்திரா காந்தியினுடைய பார்வை எப்படி இருந்தது? தனி ஈழத்தை இரண்டாக்கி எப்படி வங்கதேசத்தை உருவாக்கினாரோ அதை போல ஈழத்தை இரண்டாக்கி அங்கே திருகோணமலையிலே யுத்த தளம் அமைக்கிறான் அமெரிக்கக்காரன். எனவே கடலோரத்தில் இந்துமா கடலில் நமக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது, அதை தடுப்பதற்கு என்ன என்று யோசித்தார்.
ராஜீவ்காந்தியினுடைய அணுகுமுறை எப்படி இருந்தது என்றால், அன்றைக்கு இருந்த வெளியுறவு செயலாளர்கள், பார்ப்பன அதிகாரிகள் தவறான வழிகாட்டுதல் சொன்னார்கள். அவர்கள் சொன்னது, நீங்கள் இன்றைக்கு தனி ஈழத்தை பிரித்து கொடுத்தால் நாளைக்கு தமிழ்நாட்டில் பிரிவினை கேட்பார்கள். அதுதான் அங்கதான் வருது விஷயமே. அப்படியா? ஆமாம். ஏன்னா அவருக்கு அரசியல் தெரியாது. அவர் விமான ஓட்டியாக இருந்துட்டு நேரடியாக அரசியலுக்கு வந்தவர்.
ம்.
இந்திரா காந்தி அம்மாருக்கு அரசியல் பயிற்சி அதிகம், நேர்காலத்திலிருந்து இருந்து வந்தவனால அவருக்கு சுய அறிவு உள்ளவர். அப்படியா? ஆமாம். அங்கே இருந்த ஒரு பெரியார் என்பவர் அந்த காலத்திலே தனித்தமிழ்நாடு கேட்டவர், இந்தியாவில் இருந்து பிரிந்து போக வேண்டும் என்று திராவிட நாடு கேட்டவர். அப்படியா? அப்படியெல்லாம் ஒரு வரலாறு இருக்கிறது. நீங்கள் இன்றைக்கு ஈழத்தை பிரித்து கொடுத்துட்டால் நாளைக்கு இந்தியாவிலே கேட்பார்கள். அப்படி திசை மாறுது அந்த பயணம்.
ம்.
அதுக்கப்புறம் IPKF போகுது, அந்த வரலாறுலாம் தெரியும். திசை மாறி போயிருது, குழுக்களுக்குள்ள சண்டை வருது.
ம். ம்.
நிறைய இந்திய அரசினுடைய அயலுறவு அதிகாரிகள் விவரமாக காய் நகர்த்தி அதை சிதைச்சிட்டாங்க.
ம்.
இந்த காலகட்டத்தில் 89-90 வைகோ அவர்கள் வன்னிக்காட்டிற்கு போகிறார். ஒரு மிகப்பெரிய வரலாற்றில் அவருக்கு ஒரு பெரிய இடம் என்னன்னா, ரெண்டு பெரிய விஷயங்களை பண்ணார். ஒன்று, இந்திய அரசினுடைய பாஸ்போர்ட் இல்லாமல் ஈழத்திற்கு போய் பிரபாகரனோடு பல நாட்கள் இருந்தார். கலைஞர் கடிதம் எழுதினார், எங்கே தம்பி அப்படின்னு, எங்கே இருக்கிறாய் என்று. இன்னொன்று, அவர் வாழ்க்கையில் பண்ணிய மிகப்பெரிய சாதனை 1986 எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் தமிழ்நாட்டில் நடக்கிறது. அன்றைக்கு வைகோ மாநிலங்களவை உறுப்பினர். தமிழ்நாட்டில் சட்டம் எரிக்கிறார்கள் திமுக. முதல் கட்டமாக சட்டம் எரித்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் 22 பேர் தான், மிக குறைந்த எண்ணிக்கை தான் அன்னைக்கு இருந்துச்சு. 22 பேர்ல 10 பேரை அரசியல் சட்டத்தை மீறி அந்த பிரிவை எரித்ததற்காக அவர்கள் அரசியல் சட்டத்தை மீறி விட்டார்கள் என்று சொல்லி அன்றைக்கு இந்த சபாநாயகர் 10 பேரை பதவி நீக்கம் செய்தார்.
ம். ம்.
கோர்ட்லையும் நிக்கல. ஆமா, நீங்க வந்து அரசியல் உறுதிமொழி எடுத்துக்கிட்டு தானே போறீங்க, அரசியல் சட்டத்தை எரிக்கிறது தவறு தானே அப்படின்னு சொல்லி 10 பேர் நீக்கிட்டாங்க.
ம்.
உடனே கலைஞர் ஒரு முடிவு எடுத்தார். சரி, இனி வந்து இது சரிப்பட்டு வராது, அதனால மாநிலங்களவை உறுப்பினர் எம்பிக்கள் யாரும் சட்டத்தை எரிக்காதீங்க, மேலே இருக்கிற அரசும் நமக்கு இப்போ எதிர்ப்பா இருக்கு, நாளைக்கு உங்களையும் பதவி நீக்கம் பண்ணலாம், தமிழ்நாடு அரசு முன்னுதாரணமா போயிருச்சு, எம்ஜிஆர் நம்ம கூட இருந்தவர், அவரே இந்த வேலையை செய்கிறாரு, அப்ப நாளைக்கு மத்திய அரசு இந்த மாதிரி முடிவெடுத்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லும்போது சில பேர் வந்து சரின்னு போயிட்டாங்க.
ம். ம்.
ஆனால் கட்சியினுடைய கட்டளையை மீறி சட்டத்தை எரித்தவர் ஒருவர், அவர் மட்டும்தான் வைகோ. கலைஞருக்கே இது தெரியாது. எங்கே போகிறீர்கள்? சட்டத்தை எரிக்க போறேன். கட்சி உத்தரவு இருக்கட்டும், நான் எரிக்கிறேன் அப்படின்னு போய் எரிச்சார். ஆனால் அவர் பதவியும் பறி போகவில்லை, அவருக்கு எந்த பயமும் இல்லை, நடுக்கமும் இல்லை. ஒரு கொள்கை முடிவு எடுத்து விட்டோம், அதில் பின் வைக்க வேண்டாம் என்று போன வரலாறெல்லாம் இந்த திராவிட இயக்கத்திற்குத்தான் உண்டு. அதற்கு பின்னால் நிறைய நடந்தது தெரியும். 91 ராஜீவ்காந்தி படுகொலைக்கு பின்னால் அது திசை மாறி போனது.
ம்.
அன்றைக்கு திமுக அரசை ஏன் கலைத்தார்கள் என்பதை இன்றைய இளைஞர்களுக்கு தெரிவிக்க வேண்டும். தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் ஊடுருவல், அந்த ஊடுருவலுக்கு திமுக அரசு காரணம்.
ம்.
வைகோ போன்றவர்கள் திமுக விடுதலை புலிகளை பகிரங்கமாக ஆதரிக்கிறார்கள் என்று ஒரு பட்டியலே போட்டு தினமும் பத்திரிகை செய்தியிலே அங்கே ஊடுருவல் இங்கே ஊடுருவல் என்று சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு என்று சொல்லியே அந்த ஆட்சியை அன்றைக்கு இருந்த சந்திரசேகர் அரசு கலைத்தது. அது ஒரு மைனாரிட்டி அரசு. அதோடு அந்த அரசு முடிஞ்சு போய்விட்டது. இதுக்கிடையிலே மறுதேர்தல் வரும்போது ராஜீவ்காந்தி கொல்லப்படுகிறார். அதற்கு பின்னால் விடுதலை புலிகளுக்கு தடை வருகிறது. இந்த வரலாறு இந்த இளைஞர்களுக்கு தெரியணும். அன்றைக்கும் தடை வந்ததற்கு பின்னால் வைகோ அவருடைய தம்பி வை ரவிச்சந்திரனை ஆதரவற்ற ஈழ மக்களுக்கு ஆதரவு கொடுத்தார் என்று சொல்லி, இது சட்டமீறல் என்று சொல்லி அவரை கைது செய்து தடா சட்டத்திலே அன்றைய ஜெயலலிதா அடைத்தார். இப்படி வரலாறுகளை பார்த்துக்கிட்டே வரணும். 2002 அதற்கெல்லாம் கடந்து காலம் கடந்து பொடா சட்டம் வருகிற போது வைகோ அவர்கள் மதுரை திருமங்கலத்திலே எஸ்டர்டே டுடே டுமாரோ அப்படின்னு சொல்லிட்டு பேசினார். நேற்று இன்று நாளை நான் என்றைக்கும் விடுதலை புலிகளை ஆதரிப்பேன் அப்படின்னு சொன்னார். இந்த ஒரு வரி தான் சொன்னார். பொடாவில் பிடிச்சு போட்டாங்க. பொடா தீவிரவாத சட்டம் வருது. விடுதலை புலிகளை ஆதரிப்பது குற்றம் என்று சொல்லி 500 நாள்களுக்கு மேலே காராகிரகத்தில் இருந்தார் வைகோ அவர்கள். இந்த வரலாறுலாம் இன்னைக்கு இளைஞர்களுக்கு தெரிய வேணாமா? ஆக விடுதலை புலிகள் விஷயத்தில் இன்றைக்கு வரை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் எந்த சமரசமும் செய்து கொள்ளவில்லை. இதற்காக களமாடியது யார்? பழ நெடுமாறன், அண்ணன் வைகோ அவர்கள், கொளத்தூர் மணி அவர்கள், ஆறுசாமி, ராமகிருஷ்ணன், இப்படி பட்டியலே வந்து இவங்கெல்லாம் வாழ்க்கையை இழந்து, பணத்தை இழந்து, வழக்குகளை சந்தித்து, எவ்வளவு வழக்குகள். எங்க ஊரெல்லாம் ஒரு பையன் என் கூட படிச்சவன், இன்றைக்கு இவன் மறைஞ்சிட்டான். பாரத் என்ற தடா சேகர் என்று சொல்வார்கள், என்னுடைய நண்பர். அவர் வந்து தடா சட்டத்தில் கைது செய்யப்படுகிறார்.
ம்.
26 குற்றவாளிகளில் அவரும் ஒருவர். இந்த வரலாறு எனக்கு தெரியாது. அவர் இறந்துட்டார்.
ம்.
என்னுடைய நண்பர், என்னுடைய பாலிய நண்பர்.
ம்.
இந்த செய்தியெல்லாம் இருக்காது இன்னைக்கு தெரியுமா? ஆக இதற்காக ஈகம் செய்தவர்கள், இதற்காக விலை கொடுத்தவர்கள் ஏன் அமைதியானார்கள் அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்.
அது எதனால வந்ததுன்னா, 2009 முள்ளிவாய்க்கால் படுகொலைக்கு பின்னால் தலைவர் இறந்து விட்டார் அல்லது அது பற்றிய செய்தி என்ன அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கு வரையும் ஒரு மர்மமாக இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது.
ம்.
அதை பற்றி நான் போக வேண்டாம். ஈழப்போர் முடிந்து விட்டது. அங்கே போராட ஆயுதம் இல்லை, ஆயுதம் என்பதற்கு போராளிகளும் இல்லை. மக்கள் நெருக்கடியாக இருக்கிறார்கள். பல பேர் புலம்பெயர்ந்து வெளிநாடு போய்விட்டார்கள், பலர் இறந்து விட்டார்கள். என்ன செய்வது?
ம்.
அப்ப இந்த தொடர்ந்து இந்த போராட்டம் நடத்துவதற்கு ஆள் இல்லாமல் போகிறது. அப்ப இது வந்து நாம் மௌனம் காத்து இது அரசியல் ரீதியாக நாம் எப்படி கொண்டு போகணும், மனித உரிமைக்கு எப்படி கொண்டு போகணும், இந்த இந்திய அரசுக்கு இது வந்து எப்படி ஒரு நெருக்கடி கொடுக்கணும், அதை நோக்கி போகுது. இங்கதான் வந்து தடம் மாறுது அரசியலே. ஈழத்துக்கு உண்மையான ஈகம் செய்தவர்கள், அதை மக்களிடம் கொண்டு சேர்த்தவர்கள் அமைதியானார்கள். ஆனால் இந்த ஈழம் என்பதை வைத்து உணர்ச்சிகளை தூண்டி பாருங்கள் தமிழ்நாட்டில் கேட்பது கூட ஆள் இல்லை அப்படின்னு ஒரு திரிவை சொல்லி மாநில அரசுக்கு எந்த அதிகாரம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், இன்னொரு நாட்டில் போய் ஒரு நாட்டை அமைக்க முடியுமா? இப்போ இந்தியாவே நினைச்சா உடனே செஞ்சிட முடியுமா? பல்வேறு சிக்கல்கள் இருக்கிறது. சர்வதேச அரசியல்லாம் இதுக்குள்ள இருக்கு. ஆனா இளைஞர்கள் என்ன மூடகமாக நினைக்கிறார்கள், என்னமோ கடையில போய் மிட்டாய் வாங்கிட்டு வர்ற மாதிரி ஈழத்தை வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னா அதெல்லாம் நடக்கிற சங்கதியா? நடக்கலாம், எதுவும் நடக்காததுன்னு இல்லை. வங்கதேசத்தை பிரித்து கொடுத்தார்ல இந்திரா காந்தி ரெண்டாக பங்களாதேஷ்னு 71ல போர் நடந்தது இல்லையா? அதுக்கு காரணங்கள் வேணும், அதற்கான சூழ்நிலைகள் வரணும், அங்க உள்ள பிரச்சனைகள் வந்து இந்தியா மக்களுக்கு தெரியணும், இதுக்கு ஆதரவு வரணும். இப்படி பல மாதிரியான போக்குகள் இருக்கிறது. இந்த போக்குல என்ன நடந்து விட்டது? அப்ப இவங்களே நினைக்கிறாங்க, யாரு? மறுமலர்ச்சி திமுக, குளத்தூர் மணி, மே 17 திருமுருகன் காந்தி போன்றவர்கள்லாம்.
ம்.
அப்ப தமிழர்களுக்கென்று ஒரு இயக்கம், இந்த ஈழ பிரச்சனையினுடைய தாக்கம் இருக்கிறது, இதை எப்படி எடுத்துட்டு போறது அப்படின்னு இயக்குனர் மணிவண்ணன் எல்லாம் சேர்ந்து சிந்திக்கிற போது நாம் தமிழர் என்ற ஒரு இயக்கத்தை நம்ம துவக்குவோம் அப்படின்னு போறாங்க. அதுல இருந்து தான் இவர் கதை வருது. அப்ப அதுக்கு முன்னால இவருடைய நிலைமை என்ன அதையும் பார்க்கணும். அங்கங்க போறது, கருப்பு சட்டையை போட்டுக்கிட்டு பேசுறது. அவர் 3-4 சட்டை வச்சிருக்காரு. முதல்ல பேசும்போது எப்படி ஆரம்பிப்பார் தெரியுமா?
ம்.
நான் பெரியாரின் பேரன், மார்க்சின் மாணவன், அப்படிதான் ஆரம்பிப்பார். பிரபாகரனின் தம்பி. பெரியாரை கைவிட்டாரா? மார்க்ஸை கைவிட்டாரா? தோழர்கள் சொல்லக்கூடாதுன்னு கட்சிக்குள்ள ஒரு உத்தரவு போட்டிருக்காரு. எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் சொல்லக்கூடாதுன்னா இதெல்லாம் திராவிட இயக்கத்தின் குறியீடுகள், பொதுவுடைமை இயக்கத்தின் குறியீடுகள். இவன் சித்தாந்த அரசியலை வந்து மடைமாற்றம் செய்வதற்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தாத கட்சிக்குள்ள உறவுகளே அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. சரி, அதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். தோழர்னு கூப்பிட்டா என்ன வந்து சங்கடம் வருது உனக்கு? அப்ப என்னன்னா உள்ளுக்குள்ள இவர் RSS அடியாளாக களம் மாறி தமிழ் தேசியம் என்ற பெயரில் பார்த்தீர்களா தமிழர்னு ஒருத்தர் தான் முதலமைச்சர் தான் அப்படிலாம் நடந்திருக்குமா?
ம்.
அப்ப 90ல எங்களை களைச்சாங்க திமுக ஆட்சியை, அதுக்கு என்ன மாதிரி ஒரு பதில் இருக்கா? இப்போ வைகோ இதுக்காக ஈகம் செய்தாரே, எவ்வளவு போராடினார், பல நெடுமாறு இன்றைக்கு வந்து அதுக்காக போராடிக்கிட்டு இருக்காரு.
இல்ல, நீங்களும் வந்து இவ்ளோ பெரிய ஹிஸ்டரி பேசுறீங்க. அதுல ஒரு இடத்துல கூட seeman அவர்களுடைய பெயர் வரல. காளியம்மாள் அவர்களுடைய அறிக்கை போலதான் இருந்தது. அப்படி இருந்த seeman இடத்துல நீங்க ஏன் மதிமுகல இருந்து விலகின பிறகு நாம் தமிழர்ல நோக்கி போய் இணையறீங்க?
அப்ப தமிழர்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சுதான் போனேன். ஆனா போன வேகத்திலே ஒரு வருஷம் 1.5 வருஷத்துலேயே திரும்பி வந்துட்டேன்.
ம்.
மீண்டும் 2016 போறேன். அதுதான் அங்கதான் என்னுடைய பிழையும் இருக்கு.
ம்.
என்னன்னா இதுக்கு ஒரு வடிகால் வேணுமே, மாற்று அரசியல் வேணுமேங்கிற ஒரு தாக்கம் இருந்தது. ஆனால் அது வந்து ஒரு பொய்மையின் தோற்றம்.
அது வந்து சும்மா பூச்சு, மேல் பூச்சு தான், அதுல வந்து எந்த உண்மையும் இல்லை என்று புரிந்து கொண்டு அதுல இருந்து திரும்ப நான் விலகிட்டேன்.
ம்.
இதுக்கு முக்கியமான காரணம் என்று என்ன என்று சொன்னால், இவர் RSS சித்தாந்தங்களை தமிழ்நாட்டில் விதைக்க பார்க்கிறார்.
ம்.
அதுதான் முக்கியமான காரணம்.
ம்.
ஈழத்தை வைத்து பிளப்பு நடத்துகிறார்.
இல்ல, முதல் முறை போய் இணைஞ்சிருக்கீங்க, வெளியில வந்துட்டீங்க, மீண்டும் ஒரு முறை போய் இணையறீங்க, அதுக்கு என்ன காரணம்?
அதைத்தான் சொல்றேனே, நான் இடையில எந்த கட்சியிலும் இல்லை.
ம். ஆமா.
திரும்ப எனக்கு அழைப்பு வருது, அவர் மூலமாக ஒரு நண்பர் மூலமாக வருது. சரி, இந்த இயக்கத்துல வந்து கொஞ்சம் பயணிச்சா இந்த தமிழர் அரசியல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தானே ஒழிய வேற ஒரு நோக்கம்லாம் எனக்கு கிடையாது.
ம். சரி, வெளியில போனீங்க இல்லையா? திரும்ப 2வது முறை இணைஞ்ச பிறகு வெளியில போனீங்க இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
அதை தான் நான் பதிவு போட்டிருக்கேன், அறக்கழகத்திலே வந்திருக்கேன்.
ம்.
seeman ஒரு RSS கைக்கூலி என்றே பதிவு போட்டேன்.
ம்.
எல்லாரும் இதை எப்படி சொல்லுகிறீர்கள் என்று கேட்டார்.
அப்பயே போட்டீங்க. ம்.
ஆமா, நான் இப்ப சொல்றத எனக்கு முன்னால வன்னி அரசு தான் இதை வந்து அடிக்கடி அவர் தான் கொண்டு போய் இந்த இயக்கத்தை வந்து சீமானை வந்து உள்ள ஈழத்துக்கு அனுப்ப அந்த கதையெல்லாம் தெரியும்ல.
ம். ம். ம்.
ஈழத்துக்கு அனுப்புனதுல வன்னியரசு பங்கு, குளத்தூர் மணி பங்கு, இவங்க ரெண்டு பேரும் முக்கியமான ரோல். நெடுமாறன் ஐயா அனுமதியெல்லாம் போக முடியாது, இதெல்லாம் சேர்ந்து தான் நடக்குது. அப்போ போன அந்த சந்தோஷ், ராஜ்குமார் இன்னைக்கெல்லாம் சொல்றாங்கல்ல, இந்த கதையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ம்.
ஆனால் வன்னியரசு போன்றவர்கள் அதை புரிந்து கொண்டார்கள்.
ம்.
இன்றைக்கு சிபிச்சந்திரன் அந்த கட்சியிலிருந்து வெளியே போனவர் 12 வருஷத்திற்கு பின்னாலே சொல்லுகிறார் இவருடைய கதையெல்லாம். இவர் போய் எங்க வந்து யாரு வந்து பார்த்து வாங்கினாரு, நாம் தமிழர் பதிவுக்கு எப்படி போனாரு, குருமூர்த்தி. இப்ப என்னைய கேட்கிறீங்க, இந்த கேள்வி கேட்கிறீங்கல்ல, ஏன் உங்களுக்கு இது இவ்வளவு காலங்களும் தெரியுதுன்னு. இதை கூட இருந்து பார்த்தவர்களை ஏன் மௌனமாக இருந்தார்கள்னு எனக்கே புரியல.
ம். இல்ல, எல்லாரிடத்துலயும் இதே கேள்விதான். ஈவன் கொளத்தூர் மணி இருந்து seeman அவர்களுக்கு ஆரம்ப கட்டத்துல மேடை கொடுத்த அவங்க எல்லார்கிட்டயுமே முன்வைக்கக்கூடிய கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், இத்தனை வருடம் ஏன் அமைதியா இருந்தீங்க?
ஆமா, அந்த கேள்விதான் இப்ப எனக்கு நானே கேட்டுக்கிறேன்.
ம். ம்.
நாங்க வந்து கடைநிலையில இருக்கிறவங்க, எங்களுக்கு ஒரு சில செய்திகள் தெரியும். சரி, இப்படி சொல்றாங்களே உண்மையா இருக்குமா, அப்படியா இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஆனா இவங்கெல்லாம் வந்து தலைமையில இருக்கிறவங்க, எல்லாரோடையும் தொடர்புல இருக்கிறவங்க, ஒவ்வொரு நகர்வும் தெரிந்தவர்கள். ஆனால் இவர்கள் ஏன் அதை வெளிப்படுத்தவில்லை? ஆனா வன்னியரசு அடிக்கடி பதிவு பண்ணுவார், அது நாம் தமிழர்ல அது ஓம் தமிழர் அப்படின்னு சொல்லி வந்து தைரியமா சொல்லுவார், விவாதங்களே சொல்லுவார்.
<laughs> ஆமா.
இப்ப சொல்றது இல்ல, ரொம்ப காலமாவே சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அண்ணன் திரும்ப வந்து அமைதி காப்பார். இவர் சொல்லுவாரு, அது குறித்து பேசும்போது அமைதி காப்பார், நாகரிகம் கருதி. இப்படித்தான் இந்த அரசியல் நகர்ந்து போயிருக்கு.
ம்.
சில விஷயங்களை சொல்லுவதா, இது எப்படி சொல்றது, எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சொல்லுகிறது?
ம்.
பெரியார் மொழியில் சொன்னால் பூனைக்குட்டி வெளிவந்து விட்டதுங்கிற மாதிரி மெல்ல மெல்ல வெளியில வரட்டும், அப்ப நம்ம சொல்லிக்கிறோங்க இருந்ததுதான் வினையா போச்சு.
ம். ம். ம்.
அதுதான் இதில் நடந்த சிக்கலே. ஏனென்றால் ஒரு கட்சியை பற்றி ஒரு RSS சித்தாந்தத்துல தடமாறுது, அவர் வந்து தத்துவார்த்தப்படி வந்து வேற மாதிரி அதை தடம் பதிச்சு கொண்டு போறாரு, ஈழ பிரச்சனையில என்னென்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத காலம் வரும்போதுதான் சொல்ல வேண்டும் இருந்து காத்திருந்தார்கள் அல்லவா, அதுதான் இதுல நடந்த பிழையே.
ம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகியான dheenadhayalan இடத்துல பேசியிருந்தோம். நிறைய கேள்விகளுக்கு நீண்ட நெடிய விளக்கங்களான பதில்களை கொடுத்திருக்கார். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.